மாசுபட்டு வரும் நீர்நிலைகளை பாதுகாப்பது மற்றும் சீரமைப்பு நடவடிக்கைகள் என்னும் தலைப்பில் சர்வதேச அளவிலான கருத்தரங்கம் கோவை கொங்கு நாடு கலை அறிவியல் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது கொங்கு நாடு கலை அறிவியல் கல்லூரி இங்கிலாந்து பல்கலைக்கழகம் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் மற்றும் முனைவர் ஆறுசாமி ஆராய்சி நிறுவனம் ஆகியோர் இணைந்து நடத்திய இந்த கருத்தரங்கின் துவக்க விழாவில் கொங்குநாடு கல்லூரியின் செயலர் மற்றும் இயக்குனர் டாக்டர் சி வாசுகி தலைமை உரை ஆற்றினார் தொடர்ந்து இங்கிலாந்து பல்கலைக்கழக நிலையாற்றல் பொருட்கள் துறையின் பேராசிரியர் முனைவர் செந்திரரசு சுந்தரம் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் முதன்மையர் வேளாண்மை பொறியியல் முனைவர் ரவிராஜ் மற்றும் இந்திய அறிவியல் கழகத்தின் கோயம்புத்தூர் பிரிவின் ஒருங்கிணைப்பாளர் முனைவர் பால்சாமி ஆகியோர் நீர்நிலைகள் மாசுபாட்டின் சமூக பொருளாதார தாக்கமும் நடவடிக்கைகள் என்னும் தலைப்பில் நடைபெற்ற இதில் இங்கிலாந்து பல்கலைக்கழக நிலைய பொருளியல் மைய பேராசிரியரும் முதன்மையாளர் மன முனைவர் டேவிட் ஹியூஸ் கருத்தரங்க பொருளியல் உரை ஆற்றினார் அவரது உரையில் ஜவுளி தொழிலில் சுழற்சியின் அணுகுமுறைகள் மற்றும் செயல்பாடுகள் குறித்தும் நெகிழி மறுசுழற்சியில் மேற்கொள்ள வேண்டிய நுட்பங்கள் கழிவுகள் மீட்பது இவ்விழாவில் நீர்நிலைகள் மாசுபாட்டின் சமூக பொருளாதார தாக்கமும் மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் என்னும் மைய பொன்மையின் அடிப்படையில் பேராசிரியர்கள் ஆய்வாளர்கள் நீர்வள பாதுகாப்பு ஆர்வலர்கள் எழுதிய ஆய்வு கட்டுரைகளின் சுருக்கம் அடங்கிய நூலை கல்லூரியின் செயலர் மற்றும் இயக்குனர் டாக்டர் சி வாசுகி வெளியிட இங்கிலாந்து பல்கலைக்கழக பேராசிரியர் முனைவர் டேவிட் ஹியூஸ் பெற்றுக் கொண்டார் விழாவின் நிறைவில் கருத்தரங்கின் ஒருங்கிணைப்பு செயலர் முனைவர் முத்துக்குமார் நன்றி நவின்றார் கருத்தரங்க அமர்வுகளில் இங்கிலாந்து மலேசியா தென் ஆப்பிரிக்கா ஆகிய நாடுகளைச் சேர்ந்த அறிஞர்களும் இந்தியாவில் உள்ள பல்கலைக்கழகங்கள் மற்றும் இந்திய தொழில்நுட்ப கழகம் போன்ற உயர் ஆய்வு நிறுவனங்கள் கல்லூரிகள் ஆகியவற்றில் பணியாற்றும் பேராசிரியர்களும் அறிவுரைகள் நிகழ்த்த உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது